TNPSC பொதுத்தமிழ் பகுதி ஆ இலக்கியம்ல நம்ம பார்க்க போற டாபிக் கம்பராமாயணம் தொடர்பான செய்திகள். கம்பராமாயணத்தின் நூல் அமைப்பு. காண்டம் 6, மொத்த பாடல்கள் 10,569. கம்பராமாயணத்தின் முதல் படலம் ஆற்றுப்படலம், இறுதிப் படலம் விடை கொடுத்த படலம். கம்பராமாயணத்தின் காண்டங்கள் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் மற்றும் ஏழாவது காண்டமாக கருதப்படுவது ஒட்டக்கூத்தர் பாடிய உத்தரகாண்டம். உத்தரகாண்டம் என்பது கம்பராமாயணத்தின் இறுதி காண்டமாக ஒட்டக்கூத்தரால் இயற்றப்பட்டது. கம்பர் எழுதிய கம்பராமாயணம் பாலகாண்டம் முதல் யுத்த காண்டம் முடிய ராமர் பல்லாண்டு நெறி தவறாமல் ஆட்சி செய்ததை விளக்கி 6 காண்டங்களில் நிறைவு செய்துள்ளார். அதன்பின் நடைபெற்ற நிகழ்வுகளுக்கு ஒட்டக்கூத்தர் வடிவம் கொடுத்துள்ளார். உத்தரகாண்டம் இராமாயணத்தின் ஏழாவது காண்டமாக கருதப்படுகிறது. ராமன் மற்றும் சீதையின் புதல்வர்களான லவன் மற்றும் குசன் ஆகியோர்களின் வரலாற்று செய்திகளை கூறுகிறது. தமிழ் மொழியில் உத்தரகாண்டத்தை எழுதியது ஒட்டக்கூத்தர். கம்ப ராமாயணத்தின் சிறப்பு பெயர்கள்: கம்ப சித்திரம், கம்ப நாடகம், தோமரு மாக்கதை, மானுடம் பாடும் காவியம், இயற்கை பரிணாமம், தமிழர் கவித்துவத்தின் பேர் எல்லை, முற்கால காப்பியங்களையெல்லாம் தமிழுலகம் மறக்க செய்து தன்னிடத்திலேயே தமிழர் உள்ளத்தை தேக்கி வாய்த்த புகழுடையது கம்பராமாயணம். ராமரின் தம்பியர் மூவர் பரதன், லக்ஷ்மணன், சத்ருகன். ராமனால் தம்பியராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட மூவர் குகன், சுக்ரீவன், வீடணன். ஆசிரியர் குறிப்பு: கம்பர் பிறந்த ஊர் தேரெழுந்தூர். கம்பரின் தந்தை ஆதித்தன். கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்தவர். கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல். எனவே கம்பர் 1000 பாடலுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளலை பாடியுள்ளார். கம்பர் இறந்த ஊர் பாண்டிய நாட்டு நாட்டரசன் கோட்டை. கம்பர் தம் இராமாயணத்தை அரங்கேற்றிய இடம் திருவரங்கம். கம்பரின் சிறப்பு பெயர்கள்: கவி பேரரசர், கவி கோமான், கவி சக்கரவர்த்தி, கம்ப நாடுடைய வள்ளல், சந்த வேந்தர், தமிழரின் கவிதா மண்டலத்தை ஆண்டவன். கம்பர் இயற்றிய நூல்கள்: கம்பராமாயணம், ஏர் 70, சிலை 70, திருக்கை வழக்கம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி. இவரின் புகழுரைகள்: கல்வியில் சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு மற்றும் யாமறிந்த புலவர்களிலே கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்கிறார் பாரதியார். வீசும் தென்றல் காற்றுண்டு கையில் கம்பன் கவியுண்டு மற்றும் கம்பன் கவியே கவி என்கிறார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் கம்ப நாடான் கவிதையிற்போல் கற்றோர்க்கு இதயம் கலியாதே, விருத்தம் எனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன், தமிழுக்கு கதியாவர் இருவர். இதில் கதி என்பதில் கா கம்பரையும் தி என்பது திருக்குறளையும் குறிக்கிறது என்று கூறுகிறார் திருமணம் செல்வ கேசவராய முதலியார். 96 வகை ஓசை வகைகளை கம்பர் கையாண்டுள்ளார். சந்தவேந்தர் எனப்படும் கம்பர் தனது கம்பராமாயணத்தில் 460க்கும் மேற்பட்ட சந்தங்களை பயன்படுத்தியுள்ளார். கம்பராமாயணத்தில் ஒவ்வொரு 22 பாடல்களுக்கு ஒரு முறை சந்தத்தை வேறுபடுத்தி பாடியுள்ளார் கம்பர். கம்பர் ஒரே பாடலுக்காக சந்ததி மாற்றவும் செய்துள்ளார் என காக்கும் பெருமாள் கூறியுள்ளார். கம்பராமாயணம் பெண் நடையுடையது என்றவர் கா. சு. பிள்ளை. பொதுவான குறிப்புகள். கம்பராமாயணத்திற்கு கம்பர் இட்ட பெயர் இராமவதாரம். கம்பரின் சமாதி உள்ள இடம் நாட்டரசன் கோட்டை. வால்மீகி எழுதாத கம்பராமாயணத்தின் மிக சிறந்த பகுதியாக கருதப்படுவது இரணியன் வதைப்படலம். கம்பராமாயணம் ஒரு வழிநூல். கம்பராமாயணத்தில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட விருத்தம் கலிவிருத்தம். கம்பருக்கு தமிழக அரசு திருவழுந்தூரில் மணிமண்டபம் அமைத்து சிறப்பித்துள்ளது. இவர் மூன்றாம் குலோத்துங்கனின் அவைக்கள புலவர் ஆவார். இவரின் மகன் அம்பிகாபதி. சோழன் மகளை காதலித்ததில் ஏற்பட்ட பிரச்சனையில் அம்பிகாபதி அமராவதி இருவரின் உயிர் நீங்க இவர் சோழ நாட்டை விட்டு வெளியேறினார். 15 நாட்களில் கம்பராமாயணம் முழுவதையும் எழுதி முடித்தார். மொத்த பாடல்கள் 10,569. கம்பனுக்கு முன்பு இருந்த தமிழ் இராமாயணங்கள் இராமாயண வெண்பா மற்றும் சைன இராமாயணம். கம்ப ராமாயணத்தோடு ஒப்பிடும் உலக காப்பியம் இலியட். உலக அரங்கில் தமிழுக்கு உரிய மதிப்பை பெற்றுத்தந்த இலக்கியங்கள் திருக்குறளும் கம்பராமாயணமும்.
கம்பராமாயணத்தோட சிறந்த தொடர்கள் இல்லை முக்கியமான மேற்கோள்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தாதகு சோலைதொறும் செண்பக காடுதொறும். முதல் முதலா கம்பர் கம்பராமாயணத்தை ஆரம்பிக்கும் போது சரயு நதியை பத்தி தான் சொல்லியிருப்பாரு. சரயு வெள்ளம் பல இடங்கள்ல உலாவியுள்ளதை காட்டும் பாடல் தான் இது. இருவரும் மாரிப்பு இதயம் எய்தினர். அதாவது ராமனும் சீதையும் முதல் முதலா சந்திக்கிறப்போ அவங்களோட இதயம் மாறிக்கிட்டாங்க. அதை தான் இந்த பாடல் சொல்லுது. அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். அதே போல மிதிலையில சீதைக்கு சுயம்வரம் நடக்கும். அதுல கலந்து கொள்றதுக்காக ராமன் வருவாங்க, வீதியில நடந்து வருவாங்க. சீதை அரண்மனையோட முற்றத்துல இருந்து ராமனை பாக்குறாங்க, ராமன் சீதையை பாக்குறாங்க. ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல பாத்துக்கிறாங்க. அப்போதான் கம்பர் பாடியுள்ள பாடல் தான் அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். இன்று போய் போருக்கு நாளை வா. இது நம்ம கதை பார்க்கும் போதே பார்த்திருப்போம். ராவணனுக்கும் ராமனுக்கும் முதல் முதலா போர் நடக்கும். அந்த போர்ல ராவணன் ஒவ்வொரு ஆயுதமா இழந்து நிராயுதபாணியா நிப்பான். அந்த சமயத்துல ராமன் ராவணனை கொல்லாம இன்று போய் போருக்கு நாளை வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. வஞ்சி என நஞ்சமென வஞ்ச மகள் வந்தாள். சூர்பனகையை தான் சொல்றாங்க. வஞ்சி கொடி போன்ற மின்னல் இடை கொண்டு நஞ்சு என வஞ்ச மகள் நடன சிங்காரியாக நளினமாக ராமன் முன் வந்து நின்றாள். அவ ஒரு அரக்கி, அவள ஒரு அழகான பெண்ணா உருமாற்றி கொண்டு ராமன் முன்னாடி வந்து நிப்பா சூர்பனகை. அதுக்கான பாடல் தான் இது. எல்லாரும் எல்லா பெருஞ்செல்வமும் எய்தாலே இல்லாரும் இல்லை உடையாரும் இல்லை. இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, கோசலை நாட்டுல உள்ள எல்லாருமே பெருஞ்செல்வம் எய்திருக்காங்க, பெருஞ்செல்வத்தை உடைமையா கொண்டிருக்காங்க. அதனால அந்த நாட்டுல எல்லாரும் இல்லை, இல்லாதவங்களும் இல்லை, உடையாரும் இல்லை, பெருஞ்செல்வம் உடையவர்களும் இல்லை, எல்லாருமே வந்து சமமானவர்கள் தான். இதுதான் வந்து கம்பனோட பாடல். வன்மை இல்லை ஓர் வறுமை இன்மையால். இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, வறுமை இல்லை, அந்த நாட்டுல யாருக்குமே வறுமை இல்லை, அதனால யாருக்குமே கொடை அளிப்பதுக்கான சிறப்பு தெரியல. யாருக்காவது இல்ல வேணும் அப்படின்னா தானே கொடை அளிக்க முடியும். அங்க எல்லாருக்கிட்டயுமே இருக்கு, யாருக்குமே தேவை இல்லை. அதனால வறுமை இல்லாததுனால கொடையோட சிறப்பு யாருக்கும் தெரியல. உயிரெல்லாம் உறைவதோர் உடம்பும் ஆயினான். இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, கம்பன் தசரத மன்னனோட ஆட்சியை பத்தி குறிப்பிடுறாரு. எப்படி அப்படின்னா, உயிரெல்லாம் உறைவதோர் உடம்பும் ஆயினான். அரசனை, அதாவது தசரதனை வந்து உடம்பாகவும் மக்களை வந்து உயிராகவும் குறிப்பிடுறாரு கம்பர். கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, யாகத்தை பாதுகாக்கிறதுக்காக தாடகை அப்படிங்கிற ஒரு அரக்கியை அழிச்சிருப்பாங்க இல்லையா? அப்போ அவரோட, அதாவது ராமருடைய கைவண்ணத்தை அங்க பார்த்தாங்களாம். அகலிகைக்கு வாழ்வு தந்து, அதாவது ராமனோட கால் தூசுப்பட்டு கல்லாக இருந்த அகலிகை வந்து பெண் உருவமா மாறுவாங்க. அப்போ ராமனோட கால் வண்ணத்தை அங்கு பார்த்ததா குறிப்பிடுறாரு கம்பர். அன்றலர்ந்த செந்தாமரையை வென்றதம்மா. இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, ராமனுக்கான பட்டாபிஷேகத்துக்கான வேலையெல்லாம் நடைபெற்றுட்டு இருக்கும். அப்ப அவங்களோட சிற்றன்னையான கைகேயி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களோட மகன் பரதன் நாடாள வேண்டும்னு ராமன் 14 ஆண்டுகள் காடு செல்ல வேண்டும் அப்படின்னு தசரதன் ஆணையிட்டதா சொல்வாங்க. இதை கேட்ட ராமன் கொஞ்சம் கூட வந்து மனசுல வருத்தமே இல்லாத புன்னகை பூப்பாரு. ஏற்கனவே ராமனோட முகத்துல இருக்க பொலிவு எப்படி இருக்கும் அப்படின்னா, செந்தாமரையோட பொலிவு போலவே இருக்குமா. ஆனா இந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் அவரோட பொலிவு எப்படி இருக்குன்னா, அப்பதான் பூத்த செந்தாமரை எவ்வளவு பொலிவா இருக்கும் அது போல பொலிவா இருந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அன்றலர்ந்த செந்தாமரையை வென்றதம்மா, இதான் இதுக்கான பொருள். நெடுநீர் வாய் கடிதனில் மட அன்ன கதியது செல நின்றார். இது ஒரு முறை TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க.
இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, கங்கை ஆற்றை கடக்கிறதுக்கு குகன் தான் வந்து ராமருக்கு உதவி செஞ்சிருப்பாங்க. அப்படி படகுல போயிட்டு இருக்கும்போது ராமன் வந்து படகை வேகமா செலுத்துமாறு வந்து குகன் கிட்ட கட்டளையிட்டிருப்பாங்க. அது போலவே குகன் வந்து படகை வந்து விரைவா செலுத்திருப்பாங்க. அதை எப்படி வந்து உவமையா காமிக்கிறார் கம்பர் அப்படின்னா, மடங்கி விழக்கூடிய அலைகளையுடைய கங்கை ஆற்றுல ஒரு இளம் அன்ன பறவை விரைவா போனா வேகமா போனா எப்படி இருக்குமோ அது போல அந்த படகு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்பராமாயணம்கான study Material and டெஸ்ட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல சிலபஸ்ல நியூவா ஆட் பண்ணியிருக்க ராவண காவியம் பத்தி பார்க்கலாம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.